அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN நல்ல காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் guru peyarchi சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி 2024 ரிஷபத்து பெயர்றார். அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த 18ஆம் தேதி தானே போகிறார். அது எப்படி கிரகணால இருந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு, மேஷத்தில் இருக்கிற குருக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார். அவர் கூடயே புதன், சுக்கிரன், பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார். இப்படி இருக்கு பாருங்க. இந்த மேஷமாக சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தை சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார். இப்போ சூரியன் குருவோடு இருக்கார். பிறக்கும் போதே, பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க. பிறக்கும் போதே அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க, ஜக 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 ஜகன்னு. ஒருத்தர் பேக்கெட்டு காலியே இருக்காரு. இனிமேல் கோணி போய் வச்சுக்கணும், அவ்வளோ பணம் வரும். செல்ல செல்டாக்கு கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க. எப்பேற்பட்ட கிரகணங்கள் பாருங்கள். மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்கான்னா புதன், சுக்கிரன், ராகு, பின்னாடி செவ்வாய் குழம்பிடுவார். அந்த செவ்வாயும் குருவும் ராசி பரிந்து பண்ணிப்பாங்க. 18ஆம் தேதி குரு ரிஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் குரு ராசி பரிவர்த்தனை நடக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு. ஒருத்தர் 4 காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும், நல்லா வியாபாரம் பண்ணணும். அப்போ தான் இன்னொரு பேருக்கு கொடுக்க முடியும், 4 பேர் வேலைக்கு வச்சு. அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும். அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா, சுதாரிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு. ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது. அதை சனீஸ்வரன் வழக்கம் போல் கும்பத்தில் இருப்பார். அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை. அங்கிருந்து மூன்றாம் மாதம் பார்த்துட்டு இருக்கார். அந்த குரு பேர்ந்த உடனே தான் 18ஆம் தேதி குரு பேர்ந்த உடனே அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாய் ராகுவும் மீனத்தில் இருப்பாங்க, சூரியன் சுக்கிரன் இருப்பாங்க, மேஷத்துக்கு வந்துடுவார். ரிஷபத்தில் இந்த சூரியன் வந்து மேஷத்தில் சூரியன் ரிஷபத்துக்கு போயிடுவார் வைகாசி மாதத்தில். சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து. ஒரே மூணாம் பார்வை, மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது. இருந்தாலும் விஷம் விஷம் தானுங்க. ஒரு பாலில் துணுன்னு விஷம் கலந்தாலும் விஷம் தானே. அப்போ குருவினுடைய கொடுக்கறதெல்லாம் பால் தானே ஆகும். ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை இந்த கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு. அந்த தோஷம்லாம் போயிடுறது. தோஷமானால் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்குது. ஆக மொத்தம் எவ்வளோ குறைபாடு இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும். எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிருந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும். ரொட்டேஷன் நிறைய பணம் வரும், வியாபாரம் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி, ஒரு பக்கம் அழிவு இருக்கும், பாழாகும். இதுதான் அமைப்பு. அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். இந்த செவ்வாய் ராவும் உட்காந்துருக்கார்ல, செவ்வாய் ராவு உட்காந்துருக்கார் மீனத்தில். அப்புறம் செவ்வாயும் கிளம்பிடுவார் மேஷத்துக்கு. அப்புறம் இந்த ரிஷபம் அந்த ஆனி மாதம் பார்க்கும்போது ஆனி மாதத்தில் ராகு தனியாக உட்காந்துருப்பான் மீனத்தில். அதே சமயத்தில் சனி ஈஸ்வரன் வக்கரமாயிடுறார். சனீஸ்வரன் வக்கரம் ஆகிடுறது பாருங்க. ஒரு மாதத்துலேயே வக்கரம், ரிஷபத்துக்கு குரு போனோடனே ஒரே மாதத்துல வக்கரம் ஆகிடுறது. வக்கரமான சனீஸ்வரன் பலம் போய்டுன்னு வச்சுக்காதீங்க. மனுஷனுக்கு அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோஷம் வரும். சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழுத்தி அடித்து நசுக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிடுவார். பிரளய சமுத்திரத்தில் இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு மத்திய கிழக்கு ஏசியா ஆசியாவில் நடப்பாடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வரர் வக்கரமானா வரும். இங்கே நாட்டுக்குள்ளே தான் ஒருத்தனை கொள்ள அடிச்சுப்பானுங்க, நாசம் பண்ணிப்பானுங்க. ஆனால் அதனுடைய பார்வை நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை இருக்குது. பத்தாம் பார்வை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதுன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது துலாத்தில் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அவ்வளோ வரும். குரு பார்வையே இருக்காது. அப்படி என்ன ஆகும்? இப்போ குரு தான் தோஷத்தை போக முடியும். குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தை விளக்க சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட குரு பலமாக எல்லா நவகிரகங்களும் செய்யறது. சுக்கராச்சாரியாரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க. இந்த சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து ரிஷபத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி இவர் ரெண்டு பேரும் ரிஷபத்தில் போடுவார். இப்போ சூரியன், புதன், சுக்கிரன். அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குரு ரிஷபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கிரன் உடனடியே நாலே நாள் உடனடியாக போயிடுவாங்க, மிதுனத்துக்கு போயிடுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் புதனும் சுக்கிரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாய் ரிஷபத்துக்கு போன பிறகு ஒரு அப்படியே நின்றுடுவார். இப்போ குருமங்களையும் தொடர்ந்து வரும். இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் போ குருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவன் ஒன்றும் இல்லாத போடுந்தாங்க. நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான். குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும். நேரடியாக என்ன நவகிரகம் கொடுக்க முடியவே முடியாது. சூரியன் தொடர்பு பண்ணால் யோகம் வரும் தவிர கிடைக்கணும் அவசியம் இல்லை. சந்திரன் குரு யோகம் வரணும்னு அவசியம் இல்லை. குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது.
செல்லம் வந்தாலும் சரி, நான் நாக்க அழிக்க வேண்டியதுதான். செக்யூரிட்டி கிடையாது, சேஃப்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வராது, எது ஒன்றும் பிரயோஜனம், எல்லாம் என்ன பிரயோஜனம்? வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்து வாழ்க்கை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை, சரீரம் பாழாயிடும். அப்புறம் ஒத்தும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக்க முடியும். அதனால தான் குருக்கு இவ்வளோ ஆள் தான். பகவானே வந்தாலும் குருவுக்கு மரியாதை கொடுப்பார். சாந்திபினி மட்டும் இங்கே ராமானுஜர் வரும்போது யாதவ பிரசாதர், ஒருத்தர் சங்கரர் வரும்போது கோவிந்த பகவதார், இப்படிலாம் ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் மத்வாச்சாரியர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது. நம்ம நாட்டில் குரு தொடர்பு வச்சா தான் முடியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்பத்தில் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க, பரம்பரையாக இருக்கும். அது மறந்துடாதீங்க, அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்க சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலன்கள் பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எப்பேற்பட்ட அஷ்டமா சனிம்பாங்க. சில விஷயங்கள் சனீஸ்வரன் மறைவாக இருக்கு நல்லது, இது யாருக்குமே தெரிய மாட்டேங்கிறது. அது வக்கரமாகி உட்காந்துருவாருங்க. அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு தான் வக்கரம் நிவர்த்தி வரும். அதுக்கு ஆர்வம். எது எப்படி இருந்தாலும் குரு கடகத்து பொறுத்த வரைக்கும் ருணரோக சத்துஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. ருணரோக சத்துருஸ்தானம் மாத்திரம் இல்லாது, ஏன்னா முதலீடு கடன் வச்சு தான் எல்லாமே வியாபாரம் பண்ணணும். அதில் விருத்திக்கு வந்தால் உண்டு, வரலன்னா கடன். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கடன் தான், கடன் பட்டிருக்கணும். ஆனால் ராணி அவங்கெல்லாம் கடன். கடகராசி நேயர்களுக்கு எப்போதுமே புத்தி நன்னா ஒர்க் பண்ணும். சந்திரன் மறந்துடாதீங்க. கடகராசி நிற்கும்போது இருக்கும்போது சந்திரன் அந்த வீட்டை தான் எவ்வளோ பலமோ அந்த அளவு இருந்தால் போதும் மூளைக்கு அந்த ஆட்சி பலம். அந்த அளவுக்கும்போது ஒன்று அங்கே நக்கரை நட்சத்திரம் வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம். புனர்பூசம் குரு தெரியும், பூசம் சனியும் தெரியும், ஆயில்யம் புதன் தெரியும். சனியும் புதனும் ரொம்ப அந்யோன்யம். அதே மாதிரி குரு ஒரு பாதம் 4ஆம் பாதம் பலம் உள்ள பலம், உச்ச பலம், அது போதுமே. அப்புறம் என்ன இருக்கு? ராஜா கையை ஆட்டின்ட்டு இருப்பார். இந்த எந்த நேரத்தை சனீஸ்வரனை எப்படி காட்டணும்னா அப்படி காட்டுவார். புதனை வச்சுன்னு காட்டிடுவார், அவ்வளோதான். புதன் சந்திரனுடைய பிள்ளை. நிறைய எல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் இந்த சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் எப்போதுமே பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கும் தவிர நல்லா செய்யறதுக்கு ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதாவது கவலையே பட வேணாம். அப்படியே ராஜாக்கள் தானே, குட்டி ராஜாக்கள். ஸோ மறைமுகமாக அந்த சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே மன்னர் யோகம் அதெல்லாம் கிடைக்கும்.
அந்த மாதிரி இந்த குரு லாபத்தில் உட்காந்துருப்பார். கடகத்துக்கு பாக்யாதிபதி லாபத்தில் உட்காந்தாருன்னா நல்லது தானே. அதுக்காக 8ஆம் வீட்டு அதிபதியாக குரு வந்து 6ஆம் வீட்டு அதிபதி போய் உட்காந்துருக்காருன்னா விருத்திக்கு வரும்னு அர்த்தம். எல்லாம் நீ மாதிரி கேட்பேன்னு தெரிஞ்சு தான் அவன் 6ஆம் வீட்டு அதிகாரி வச்சுருக்கான். மறைமுகமாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நேரடியாக பண்ணக்கூடாது. இனிமேல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது முதலீடுகள் எது எது பண்ணமோ அது பண்ணி அது விருத்திக்கு வரணும் தவிர நான் இவ்வளோலாம் பண்ணுறேன் இவ்வளோ பண்ண ப்ராபகண்டா பண்ணணும் அவசியம் இல்லை. வியாபாரத்தில் புத்தி வரணும், சேல்ஸ் ஆகணும், ப்ராடக்ட் நன்னா இருக்கணும், இம்ப்ரூவ்மெண்ட் வரணும். எப்படி எப்படிலாம் பண்ணணுமோ அப்படி பண்ணணும். புத்தி சாமர்த்தியம், அந்த புத்தி சாமர்த்தியம் இருந்தால் தான் சமயத்தை நம்ம டேக்கிள் பண்ணக்கூடிய ஆற்றல் தான் என்னால் வியாபாரம் பண்ண முடியும். எனக்காக சூழ்நிலை இப்படி இருந்தால் தான் பண்ணுவேன்னா பிச்சு தான் எடுக்கணும். கடகத்தில் மாத்திரம் சந்திரனுடைய சம்பந்தம் பொறுத்த வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி அவங்க உண்டு. நல்லா வேலை வாங்குவாங்க, புத்தி நல்லா ஒர்க் பண்ணணும். எதை போட்டால் எப்படி வரும் எப்படி வரணும் அந்த புத்தி டெக்னிக்கல் இருக்கும், டெக்னாலஜி அறிவு இருக்கும். ஆனால் வீட்டில் அதே புத்தி காமிச்சாருன்னா அடிப்பாங்க. குடும்பத்துக்காக இருந்தாங்கன்னா எதேதோ பண்ணி எங்களே எக்லாய்ட் பண்ணுறேன்னு அடிக்க தான் செய்வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து களத்தில் சனி இல்லை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு சனி சொல்லணும். சனிக்கெல்லாம் புரியாது, களத்திரத்தை அப்படி தான். அதனால் அவங்கள எப்படி டேக்கிள் பண்ணினா களத்தில் சுகமாக இருக்கும். வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, எல்லாத்துலேயும் சரி, தன்னோட பார்ட்னர் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர் சரி, மேனேஜ்மெண்ட் சரி, எல்லாமே தன்னோட புத்தியை பயன்படுத்தி பண்ணணும். அதை பண்ணக்கூடிய ஆற்றல் இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். புத்திக்கு யார் காரணம்னா சந்திரனே காரணம் இல்லை, மனசு தான் சந்திரன். புத்தி 5ஆம் வீட்டு அதிபர் யார்? செவ்வாய். அதையே அதனால தான் கடகத்துக்கு வீட்டில் பாதிப்பு சோஷ தாபம்லாம் வந்து வீட்டில் சமயத்தில் கெடுத்து விட்டுரும். நண்பர் தானே அதே சந்திரன். செவ்வாய்க்கு அந்த சாமர்த்தியம் கிடையாது. ரொம்ப குழையும் அடித்து நொறுக்கிடும், புத்தி கிடையாது. இந்த நேரத்தில் களத்திரமோ சனி கேட்கவே வேணும். ஆக வெளி வட்டாரத்தை சமத்து வரைக்கும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் சந்திரனுக்கு மட்டும்தான். ஆனால் தான் அவர் யார்கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பார். இல்லைன்னா வாழ முடியாது. எல்லாத்துக்கும் வச்சுருக்கான். அப்போ அதில் எல்லா விஷயத்துலையும் சந்திரனுடைய பொறுத்தவரைக்கும் கடகராசி பொறுத்த வரைக்கும் குரு லாபத்தில் உட்கார்றதுனால அங்கிருந்து தன்னுடைய பாறை மூன்றாம் விட பார்க்குறார். கேது உட்கார்ந்துட்டுருக்கு, கடகத்தையே பார்க்க முடியாது. கேது உட்காந்துருக்கு. ஆனால் கேது பார்த்தா கூட அந்த குரு உட்காந்துன்னு பார்க்கறதுனால தோஷம் போயிடுறது. மறுபடியும் மூணாம் வீடு பலம் வரும், புத்தி சாமர்த்தியம் எல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அடுத்த நேரம் குருவனுடைய பாறை விருச்சிகத்துக்கு வருது. விருச்சிகம் வந்து பூர்வ புண்ணியம் இடத்துக்கு நல்லா விருத்தி ஆகிடுது, கவலையே இல்லை. ஐயா அதே மாதிரி தன்னுடைய பாறை குரு மகரத்தை பார்ப்பார். சப்தமாதிபதி எப்படி கேட்கறானா, சுத்தம் தோஷமெல்லாம் கிளியராக போய் 3 7 9 மூன்றாம் வீடு பார்வை கடகத்துக்கு, ஏழாம் வீடு சொல்லக்கூடிய விருச்சிகம், அதே சமயத்தில் அந்த சப்தம்னு சொல்லக்கூடிய இல்லை பூர்வ புண்ணாதி விருச்சிகம், அஞ்சாம் ஏழாம் வீடு சொல்ல ஒன்பதாம் வீடு சொல்லக்கூடிய கடகம் அந்த மகரம், இதெல்லாம் பார்க்குறதுனால வரக்கூடிய குருவனுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை, அதாவது கடகத்துக்கு ஏழாம் வீடு மகரம். அந்த குருவனுடைய பார்வை ஏழாம் சப்தமாதிபதியாக விருச்சிகத்தை பார்க்குறார். கடகத்துக்கு பூர்வ புண்ணியம், குடும்பத்தினுடைய 5ஆம் பார்வையாக பார்க்கும்போது கன்னி, கடகத்துக்கு மூன்றாம் வீடு. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதனால் இதெல்லாம் நன்னா இருந்தால வாழ்க்கையில் எப்படி எப்படிலாம் வாழ்க்கை வர முடியுமோ அந்த வாழ்க்கை வளத்துக்கு அனுகூலமான ஒரு அமைப்பு உண்டாயிடுறது. அந்த கிரகநாதர்கள் தொடர்ந்து குறிப்பாக புதனும் சுக்கிரனும் 4 நாள் கேப்பில் தொடர்ந்து போயிட்டு இருப்பாங்க, சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. பாம்பு இம்சப்படுத்தினாலும் அடக்கி நொறுக்கிடுறார். ஆடி மாதம் ஃபுல்லாக நொறுக்கி எடுத்துடுறார் இந்த பாம்புகளை. இது பாவம் குரு வக்கரமாயிட்டார். அப்புறம் இருக்கும்போது என்ன பண்ணுறது, மறுபடியும் நார்மல் ஆகிடுவார். அது பின்னாடி ஆவார். 4 மாதம் வக்கரம். அவரை உடனே சனீஸ்வரன் அப்படியே சனீஸ்வரன் முன்னாடியே ஆகிடுவார், பின்னாடி குரு ஆவார். உடனடியே இவனும் ஆகிடுவார். ஐப்பசி மாதம் சரியாயிடுவார். தை மாதத்தில் அவசரம் ஆகிடுவார் குரு. அதனால் எல்லா விதமான வாழ்க்கைக்கு செவ்வாய் கடைசியில் தான் வக்கரமார். 2 மாதம் உடனே வக்கரமாக மிதுனத்துக்கு போவார். கடகத்துலேருந்து கடகத்துக்கு செவ்வாய் இன்னொரு பிறகு வக்கரமாவார். அந்த மிதுனத்துக்கு போகிற சரியாயிடும். அங்கிருந்து தொடர்பெல்லாம் கொள்வார், பிரச்சனையே இல்லை. கடகத்தில் வக்கரமானாதான் செவ்வாய்க்கு பலம் வரும், அதனால் பலம் மாறார். மிதுனத்தில் வந்து போய் சரியான பிறகு பார்வை கிடைக்கிறது. இதெல்லாம் எவ்வளவோ விஷயங்கள்லாம் அனுகூலமாக்கிறதுக்காக சிலதெல்லாம் வச்சுருப்பான். அதெல்லாம் நமக்கு வந்து கெடுதலுக்காக இல்லை, அதுகள் செயல்பாடில் நமக்கு வேண்டிய ரிசல்ட்டு. எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அழகாக போய் முடிக்கணும் காரியம். அது புத்தி நல்லா வேலை செய்யும். எல்லா விஷயத்துலையும் புத்தி நல்லா வேலை செய்யும். குடும்பத்தில் அரவணைச்சின்னு போகலாம். குழந்தைகள் வளர்ச்சி நீ ஒன்றும் கையெழுக்க வேணாம், அதுகள் ஆற்றலை பார்த்து நமக்கு இப்படி அப்படின்னு. ஸோ வெளிவட்டார் நல்லா இருக்கும். இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி நல்லா இருந்தாலும் வெளி வட்டார பார்த்து எச்சரிக்கையாக பயன்படுத்திக்கோங்க. அது லைஃபே பாழாக்காத பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான். அதுக்கிட்ட எப்படி அரவணைக்கணும், அதை தட்டின்னு போகணும். சத் சங்கத்தில் ஈடுபட வைக்கணும். அந்த எப்போ தவறி அந்த போக்கில் விட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் ஏற்க வேண்டியதுதான். You are losing your son or daughter. அதான் பச்சையாக சொல்லுவேன். அப்புறம் வருத்தப்பட்டு பகவானே இப்படி கேட்காது, அதெல்லாம் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் எப்போதுமே கடத்துறதுக்கு எல்லாத்துக்கும் பாதிப்பு வருது. எல்லா கடத்துறதும் குரு பார்க்கல. சனீஸ்வரன் எங்கே பார்க்குறாரு அவர்?
கடைசி வரைக்கும் பாரு, சனீஸ்வரன் நிச்சயத்துக்கு பார்ப்பார். சனீஸ்வரனுடைய கும்பத்துலேருந்து 7, 8, 10ஆம் வரை இங்கே பார்க்குற வச்சுக்கிட்டு அந்த பீரியடில் தான் கார்த்திகை மாதம், கார்த்திகை மார்கழி, அது பிறகு தான் எல்லாமே வருது. இந்த பாதிப்பிலேருந்து நீங்கிறது குருவுடைய பார்வை ரிஷபத்தில் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அப்படி டைரெக்டாக பார்க்கல, முதல்ல பார்த்ததும் சரி, அப்புறம் கிடையாது. மேசத்தில் இருக்கும்போது 10 வருஷம் அப்புறம் கிடையாது. இவ்வளோ விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கும்போது, அதுவும் கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி சமாளிக்கிறான்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த உத்வேகத்தில் அவனுக்கு கொடுக்குறாரு அழகாக, எந்த பிரச்சனையும் நீட்டிக்காமல் அந்த ஸ்பாட்டிலே முடிக்கிற அளவுக்கு சடன்னாக முடிஞ்சிடும். ஆண் வாயப்பட நிற்பீங்க, அப்படியே தூக்கி விட்டுக்கலாம் நீ காலால், நீ தான் பண்ண மாதிரி. எல்லா விஷயத்துலையும் அனுகூலமாக இருக்கிற இந்த அமைப்பில் பார்க்கும்போது இந்த ஆடி மாதம் கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்க, ஒரு படாப்படுத்தும். ஆவணி மாதத்தில் கொஞ்சம் ஏற்றி இறக்கி வைக்கும். புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் குரு தனியாக விட்டுடுறாங்க, ஒரு பாறை இல்லை, அவ்வளோ மறுபடியும் எல்லா பேரும் நாசம் பண்ணுவாங்க. சாமர்த்தியம் உங்களுக்கு, அதில் எப்படி மாட்டிக்காமல் இருக்கிறது உங்கள் சாமர்த்தியம். ஐப்பசி மாதத்துலேருந்து தான் சூப்பராகிடும், மறுபடியும் பழையபடி நல்லா ஆகிடும். கார்த்திகை மாதம் இன்னும் நல்லா இருக்கும், எல்லாம் மறுபடியும் டீம் ஒர்க்காக இருப்பாங்க. கொஞ்சம் நடுவில் இந்த பிரேக் வரும்போது ரிஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்கான், கை மகனே உங்கள் சமத்துன்னு கொடுத்துருக்கான். ஆன்னு ஸ்பூன் ஃபீடிங் இல்லாமல் பத்திரமா உங்க அருமையாக அனுபவிக்க, வெளிவிட்டா பார்த்து எச்சரிக்கையாக பழகணும். அதே மாதிரி குழந்தைகள் நல்லா சூப்பராக போகுறதுக்காக அது போக்கிலே விட்டுறாதீங்க. அது எங்கெங்கே யார் தொடர்பு கொள்றது பார்த்து அந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணுங்கள். இதுதான் இந்த குருவினுடைய அமைப்பில் இந்த வருஷம் ஃபுல்லாக சூப்பராக விஸ்வாச வருஷம் சித்திரை மாதத்தில் பேர காலம் வரைக்கும் அந்த 17ஆம் தேதி அந்த குருவாசர் அந்த 28 மாதம் சித்திரை கடைசி விசுவாசத்தில் அப்படின்னா வரும்போது மே மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வருது. இந்த மே மாதம் 11ஆம் தேதி வரைக்கூடிய வர அளவில் 2025 என்ன இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த அனாவத இறங்கி பக்கத்து வீடு போகிறது, இந்த வீடு போகிறது, தங்கிக்கிறது, அவஸ்தைப்படுறது, இந்த அவஸ்தைகளெல்லாம் அதே வீட்டிலே இருந்து குரு தாங்கின்னு நமக்கு ஹெல்ப் பண்ணுறார். அது கிரகங்கள் அனுகூலமாக இருக்குது. இதுதான் நமக்கு வேண்டியது. இப்படி ஒரு வாழ்க்கை தன்மை நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்து காட்டுறோன்னா பகவான் குரு நம்ம வழியாக கொடுக்குறார். இந்த குரு பேச்சில் யாரும் கீழ்நிலையில் போகவே முடியாது. போனவங்களாம் மறுபடியும் மேல்நிலை வந்துடுவாங்க. இந்த அரைகுறை உடம்பு வச்சுட்டு பாழாப்பட்டுன்னு அவஸ்தைப்படுறது அவஸ்தையில வெளியில் வந்துடுவாங்க. நல்ல ஆரோக்கியமாகிடுவாங்க. நல்ல தீனி கிடைக்கும், துழைப்புகள், தூக்கவர்கள், நிம்மதி எல்லாம் கிடைக்கும். அது மினத்துக்கு வைக்கவே வேணாம். உலகங்கள்லாம் அவங்க தான். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கும்போது இத்தனை வாழ்க்கை அமைப்பில் கொடுத்து உயர்த்த குருக்கு நன்றி சொல்லி அமைகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.